அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்த அன்னையின் திருத்தலத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். அதே வேளையில் பெருமகிழ்வோடும் நன்றி பெருக்கோடும் அந்த அன்னையின் திருத்தலத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். பலமுறை இந்த பேராலயத்திற்கு திருத்தலத்திற்கு வந்திருக்கிறேன். குருவாவதற்கு முன்னால் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து ஜெபிப்பது உண்டு. குருவான பிறகு இங்கு வந்தபோதெல்லாம் கோவில் பணியாளர்களிடம் அனுமதி வாங்கி அந்த மூலையிலோ இந்த மூலையிலோ அமர்ந்து மணிக்கணக்காய் அன்னையிடம் மன்றாடுவது உண்டு. கடந்த முறை ஒரு அருள் பணியாளராக வந்தபோதும் கூட இந்த ஆலயத்தின் ஒரு மூலையில் பல மணி நேரம் அமர்ந்திருந்தது ஞாபகத்திற்கு வருகிறது. அன்னை எனக்கு மிக பிடித்தமான ஒரு தாய். எப்போதுமே அவரை எனது அன்னையாகவே கொண்டாடி இருக்கிறேன். அவரது பிள்ளையாக இருப்பதில் மகிழ்ச்சி, பிள்ளையாக இருக்கவே எப்போதுமே ஆசைப்பட்டிருக்கிறேன். எனது வீட்டில் அன்னை மரியாவின் பக்தி மிக அதிகமாக இருக்கும். அம்மாச்சி அம்மா என்று நாங்கள் பிள்ளைகள் ஐந்து பேர் எல்லோருக்குமே அந்த மாதாவின் பெயர் கூட்டு பெயராகவே இருக்கும். அந்த வகையில் தான் எனக்கும் சகாயராஜ் என்று பெயர் வைத்தார்கள். அருள் பணியாளராக ஆன காலத்திலிருந்து உதவி பங்கு தந்தையாக இருந்த நாள் தொடங்கி கடந்த ஓராண்டுக்கு முன்பு வரை அன்னையின் ஆலயங்களிலேயே பங்கு பணியாளராக இருந்திருக்கிறேன். அது நான் கொடுத்து வைத்தது என்றே உணர்கிறேன். ஆக எப்போதுமே அந்த அன்னையின் பிள்ளையாக வாழ்ந்திருக்கிறேன். அந்த அன்னையின் அருள் துணையை எப்போதுமே நம்பி வந்திருக்கிறேன். நேற்று முன்தினம் ஆயராக பொறுப்பெடுத்து கொண்ட நிகழ்விலும் கூட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இதய அன்பில் நம்பிக்கை கொண்டு, வேளாங்கண்ணி ஆரோக்கிய தாயின் அரவணைப்பில் நம்பிக்கை கொண்டு எனது பயணத்தை தொடங்குகிறேன் என்றுதான் அந்த ஏற்புரையில் சொன்னேன். ஆக இந்த அன்னையின் அரவணைப்பு எனக்கு மட்டுமல்ல, இந்த மறை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, இங்கு கூடி வரக்கூடிய ஏராளமான மக்களுக்கு, பல லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்போதுமே கிடைக்கும் என்று உணர்ந்திருக்கிறேன். சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னேன், கடவுளது அந்த தாய்க்குரிய அன்பை அன்னை மரியாவில் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த அன்னை மரியாவை கடவுளின் தாய்மையின் வடிவமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு நமது கத்தோலிக்க நம்பிக்கை இயல்பாக அந்த அன்னையின் பக்கம் நம்மை ஈர்க்கிறது என்று கூட சொல்ல முடியும். இந்த அன்னை மரியா கடவுளின் தாயாக உயர்ந்ததில் நான் வழக்கமாக சொல்வதுண்டு, கடவுளுக்கு பெருமை, தன்னால் படைக்கப்பட்ட ஒரு பெண்ணை நம்மை போல ஒரு பெண்ணை தனது தாயாக்கி கொண்டதில் அந்த கடவுள் பெருமை தேடிக் கொண்டார் என்று அவ்வளவு தூரம் இந்த அன்னையை மாட்சிப்படுத்தினார். ஆக இன்றைய பதிலுரை பாடலில் கேட்டது போல ஒரு சாதாரண பெண்மணியாக ஒரு தாழ்நிலையில் இருந்த தன்னை கடவுள் மிகவே உயர்த்தினார் என்று உணர்ந்து அந்த அன்னை எப்போதுமே அந்த கடவுளுக்கு நன்றி அறிந்திருந்தார் என்பார். இந்த நற்செய்தி வாசகத்தின் கடைசி வாக்கியமாக தந்தை வாசிக்க கேட்டோம். கடைசியான எல்லா மாந்தரையும் அந்த கடவுள் உயர்த்துகிறார், மேன்மைப்படுத்துகிறார், சிறப்புக்குரியவர்கள் ஆக்குகிறார்கள் என்று அன்னை மரியாவையும் உயர்த்தினார். அந்த அன்னை மரியாவின் வார்த்தைகளிலே சொல்வதென்றால், இதோ எல்லா தலைமுறைகளும் என்னை பேறு பெற்றவர் என்று வாழ்த்துவர் என்று. கபிரியேல் தூதர் மட்டுமல்ல, எலிசபெத் மட்டுமல்ல, இங்கு கூடியிருக்கிற நாமும் இவ்வுலகமாந்தர் அனைவரும் அந்த அன்னையை பேறு பெற்றவர் என்று வாழ்த்துகிறோம். ஏனெனில் அந்த அன்னை அந்த கடவுளால் உயர்த்தப்பட்டார் என்று நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆக நமக்காக கடவுளது அருள்வரங்களை எப்போதுமே பரிந்து பேசி அருள்வரங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தாயாக அவரை பார்க்கிறோம். நமது வீடுகளிலும் கூட நாம் வளர்ந்த காலத்திலும் நாம் இயல்பாக தேடியது தந்தையை தேடக்கூடாது என்பதல்ல, தாயை மிக அதிகமாக தேடினோம். தவறு செய்து தந்தை தண்டிக்கிற நேரத்திலும் கூட நமக்காக பரிந்து பேசி அந்த தண்டனையிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக அந்த தாயை பார்த்திருக்கிறோம். நமக்கு தேவை என்றால் முதலாவதாக நாம் கேட்பது அந்த தாயிடம் என்பதை நமது இல்ல வாழ்வில், குடும்ப வாழ்வில் எப்போதுமே உணர்ந்து அனுபவித்து வந்திருக்கிறோம். அந்த வகையில் தான் பிரியமானவர்களே, கடவுளிடம் கேட்பதற்கு முன்பே, கடவுளிடம் கேட்க தயங்குகிற வேளையிலும் கூட இந்த அன்னை மரியாவின் அருட்துணையை மிகுந்த உரிமையோடு பிள்ளைகளுக்குரிய பாசத்தோடு கேட்கிறோம். அந்த அன்னையும் நமக்காக பரிந்து பேசி கடவுளது அருள்வரங்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார் என்பதை உணர்ந்திருக்கிறோம். அந்த தாய் அந்த எலிசபெத்தை த சந்தித்து அவரோடு உடனிருந்து மூன்று மாதம் உடனிருந்து அந்த ஊழியம் செய்த அந்த நிகழ்வாக இருக்கட்டும், கானாவூர் திருமண நிகழ்வில் யாரும் கேட்காமலேயே வழியே போய் அவர்களுக்கு அந்த மாபெரும் அரும் அடையாளம் நிகழ காரணமாக இருந்த நிகழ்வாக இருக்கட்டும், அன்னை மரியா நாம் கேட்காமலேயே நம் தேவைகளை அறிந்து, நம் ஜெபங்களை அறிந்து நமக்காக பரிந்து பேசி அந்த கடவுளது அருள்வரங்களை மிகுதியாக பெற்றுக் கொடுக்கிறார் என்பதை உணர்ந்திருக்கிறோம். பெற்றுக்கொண்ட காரியங்களுக்காக நன்றி செலுத்ததான் இந்த அன்னையின் திருத்தலத்தை தேடி வருகிறோம். இன்னும் நம்முடைய தேவைகளுக்காக நான் சொன்னது போல உரிமையோடு பாசத்தோடு மன்றாடுவதற்காகத்தான் நாம் இங்கு வருகிறோம். நமக்கு எப்போதும் துணை இருக்கிறவராக, நம்மை அரவணைத்து காக்கிறவராக அந்த அன்னை இருக்கிறார் என்பதில் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஒரு தாயை காணுகிற போது மகிழக்கூடிய பிள்ளைகளாக, இந்த தாயை கண்டு மகிழும் பிள்ளைகளாக கடவுள் திருமுன் கூடி வந்திருக்கிறோம்.
இந்த அன்னை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை பாடமாக ஒன்றை மட்டும் இந்த நாளில் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். அன்னை மரியாவை நாம் நமது தாயாக கொண்டாடுவது நம் தேவைகளில் உடன் இருக்கிறார், நம்மை அரவணைத்து காக்கிறார், நமக்காக பரிந்து பேசி கடவுளது அருள் வரங்களை நிரம்ப பெற்றுக் கொடுக்கிறார் என்பது மட்டுமல்ல, அதையும் தாண்டி அந்த அன்னை மரியா ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்வுக்கு, நல்ல மனித வாழ்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார், ஒரு முன்னோடியாக இருக்கிறார். எப்படி கடவுளை நம்பி அவர் தம் அருள் பராமரிப்பை மட்டும் நம்பி வாழ வேண்டும் என்பதற்கு அந்த தாய் நமக்கு துணையாக இருக்கிறார் என்பதை உணர்ந்திருக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் நாம் கேட்ட ஒரு வாக்கியம் இரண்டு பகுதிகளிலுமே இருந்தது. கடவுளால் எல்லாம் இயலும், கடவுளால் கூடாதது எதுவும் இல்லை. அன்னை மரியாவுக்கு கபிரியேல் தூதர் அந்த வாழ்த்துரை சொன்னபோதும் கூட அந்த செய்தியே சொல்லப்படுகிறது. கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்ற நம்பிக்கை கொண்டிருந்தவர் அன்னை மரியா. அத்தகைய நம்பிக்கையோடு வாழ அந்த அன்னை மரியா தம் பிள்ளைகள் நம்மை இந்த நாளில் அழைக்கிறார் என்பதை உணர்கிறோம். ஆக கடவுள் பெயரால் அந்த கபிரியேல் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிற போது தொடக்கத்தில் தயக்கம் இருந்தாலும் இந்த வேண்டுகோளை முன்வைப்பது, இந்த கோரிக்கையை முன்வைப்பது கடவுள் என்று அறிந்த மாத்திரத்திலேயே இதற்கு செவிமடுப்பதால் தனது வாழ்வு எப்படி அமைய போகிறது, இதற்காக தான் கொடுக்கக்கூடிய விலை என்ன என்கிற எந்த இரண்டாம் கேள்விக்கு இடம் கொடுக்காது, நான் ஆண்டவரின் அடிமை, நான் அவரது அன்பு பிள்ளை, எது வேண்டுமானாலும் எனது வாழ்வில் அந்த கடவுள் செய்து கொள்ளட்டும், அவரது விருப்பம் அவரது திருவுளம் முழுமையாக என்னில் நிறைவேறட்டும் என்று தன்னை முழுமையாக அந்த வேளையில் அர்ப்பணித்து கொண்ட அருமையான ஒரு தாயாக அவரை பார்க்கிறோம். கடவுளை முழுமையாக நீக்கமர நம்பி வாழக்கூடிய ஒரு வாழ்வுக்கு அன்னை மரியா ஒரு மிக சிறந்த உதாரணமாகவே இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நான் சொல்லுவதொன்று வழக்கமாக குருமானவர்களுக்கு சொல்லுகிற போது, அன்னை மரியாவை நாம் ஆயிரம் பெயர் சொல்லி அழைத்தாலும் அந்த அன்னை மரியா இறுதி வரை ஒரு வியாகுல தாயாகவே இருந்தார் என்று. கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தோம் என்பதற்காகவே இதோ உமது அடிமை நான், உமது திருவுளம் என்னில் நிறைவேறட்டும் என்று சொல்ல அந்த வாக்குறுதிக்காகவே தனது வாழ்வை கடவுளின் மகளாக, அடிமையாக அல்ல, கடவுளின் மகளாகவே வாழ்ந்து தீர்த்தவராக அன்னை மரியாவை பார்க்கிறோம். அந்த முழுமையான அந்த இறை நம்பிக்கை, அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்து செல்வத்தையோ இந்த உலகத்து பணத்தையோ உலகம் கொடுக்கக்கூடிய பிற புகழையோ நம்பி அல்ல, அந்த கடவுளை முழுமையாக நம்பி வாழக்கூடிய ஒரு வாழ்வுக்கு அன்னை மரியா இந்த உலகமா கடவுளா என்று வந்தபோது கடவுள் என்று தெளிவாக தீர்மானித்தார். தனது விருப்பப்படி வாழ்வதா கடவுளது திருவுளப்படி நம்மை அர்ப்பணித்துக் கொள்வதா என்று வருகிற போது கடவுளின் திருவுளப்படி இந்த ஒரு புதிய வாழ்வுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதாக உணர்ந்தார்.
தன் சொந்த பந்தங்களை உறவுகளை இழக்க துணிந்தார். இன்று தலைமுறை தலைமுறையாக அந்த அன்னையை பேறு பெற்றவர் என்று வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். நற்செய்தி வாசகத்தின் கடைசி வாக்கியமாக வாசி கேட்டோம். என் பொருட்டு தன் உறவுகளையோ நிலபுலன்களையோ இழக்கக்கூடிய எவரும் நூறு மடங்காக நூறு மடங்காக பெற்றுக்கொள்வேர் என்று இந்த மாட்சியை, பெருமையை, புகழை அன்னை மரியா பல ஆயிரம் மடங்கு பெற்றுக்கொண்டார். ஏனெனில் அவர் கடவுள் மீது கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கை அது. அன்னை மரியாவின் அந்த நம்பிக்கை வாழ்வை பார்க்கிற போது எனக்கு ஞாபகத்திற்கு வருவதெல்லாம் நம்பிக்கையின் தந்தை என்று நாம் எப்போதுமே அழைக்கிற ஆபிரகாம். அவரது வாழ்வை யோசித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. ஆபிரகாம் அழைக்கப்பட்ட போது ஊர் என்கிற ஊரில், இன்றைய ஈரான் ஈராக் பகுதி, அன்றைய மெசொப்பொத்தாமியா என்கிற பகுதி, யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிகளெல்லாம் பாய்ந்து மிக வளமையான பூமியாக இருந்த காலம். ஆக நல்ல வளமையான பூமி, உறவுகள், சொந்த பந்தங்கள், ஏராளமான கால்நடைகள், சொத்து, சுகம், பணம் எல்லாம் இருக்கிற வேளையில் கடவுள் சொல்லுகிறார், நான் உனக்கு காட்டுகிற ஒரு நாட்டை நோக்கி நீ புறப்பட்டு போ. கடவுள் சொன்னார் என்பதற்காகவே அந்த மனிதர் புறப்பட்டு போனார். புறப்பட்டு போன இடத்தில் என்ன இருந்தது? அவருக்கென்று நிலபுலங்கள் இருந்ததா? ஏராளமான கால்நடைகள் இருந்ததா? ஒவ்வொன்றாகத்தான் கிடைத்தது. விவிலியத்தை வாசிக்கிற போது நான் பல நேரங்களில் கலங்கி இருக்கிறேன். தொடக்க நூல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை. ஆபிரகாம் அவரது மனைவி சாராள் இறந்து போகிறார். இறந்து போன தனது மனைவியை அடக்கம் செய்வதற்கு கூட ஆபிரகாமுக்கென்று ஒரு சிறு துண்டு நிலமில்லை. கடவுள் சொன்னார், உன்னை நான் பெருகச் செய்வேன், அந்த வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகச் செய்வேன், கடல் வெளி அந்த மணல் துகள்களைப் போல பெருகச் செய்வேன். ஆனால் என்ன நடந்தது? அவர் தனது மனைவியை இழந்தபோது அவர் போய் சொல்லுகிறார், அங்கிருந்த இத்தியரிடம் போய், நான் உங்களிடையே அந்நியனும் அகதியுமாயிருக்கிறேன், என் வீட்டில் இறந்த எனது மனைவியை அடக்கம் செய்வதற்கான கல்லறை நிலத்தை எனக்கு விற்று கொடுங்கள் என்று கேட்கிறார் என்று பார்க்கிறோம். எல்லாம் இருந்த அந்த நிலையிலிருந்து எதுவும் இல்லாத நிலைக்கு அந்த கடவுள் அழைத்திருந்தாலும் கூட ஆபிரகாம் நம்பிக்கையோடு புறப்பட்டார் என்பதுதான் நமக்கு கடவுளை நம்பி இருப்பதற்கான ஒரு புதிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது. வழக்கமாக நாம் நினைப்பதுண்டு, எதுவும் இல்லை என்கிற நிலையிலிருந்து எல்லாம் இருக்கிற என்கிற நிலைக்கு கடந்து போவதுதான் உண்மையான நம்பிக்கை வாழ்வு என்று. ஒரு உறுதியற்ற நிலையிலிருந்து உறுதியான வாழ்வுக்கு கடந்து போவதுதான் நம்பிக்கை பயணம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆபிரகாமும் அன்னை மரியாவும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது, எல்லாம் இருக்கிற நிலையிலிருந்து எதுவும் இல்லை என்கிற நிலைக்கு கடந்து போவதும் நம்பிக்கை வாழ்வு.
மிக உறுதியான உத்தரவாதம் மிகுந்த ஒரு வாழ்வு நிலையிலிருந்து உறுதியற்ற உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்வு நிலை கடந்து போவதும் கூட ஒரு நம்பிக்கை பயணம் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அன்னை மரியாவும் ஆபிரகாமும் என்று பார்க்கும். ஆபிரகாமின் அதே நம்பிக்கையோடு கடவுள் கேட்டபோது கடவுளை மட்டும் நம்பி ஆகட்டும் உமது அடிமை நான் என்று சொல்லக்கூடிய மனநிலை அந்த தாய் கடவுள் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கைக்கான அடையாளம். இந்த அன்னை இன்று நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம் இத்தகைய நம்பிக்கையோடு வாழ்வதற்கான அழைப்பு தான் பிரியமானவர்களே. எஸ்ஐயா இறைவாக்கினர் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தோராவது இறைவார்த்தையில் இப்படி சொல்லுவார்: ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவார்கள், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வார், அவர்கள் ஓடுவார்கள், களைப்படைய மாட்டார்கள், நடந்து செல்வார்கள், சோர்வடைய மாட்டார்கள் என்று. ஆக கடவுள் மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை தான் நம்மை வாழ்வில் உயர்வடைய செய்கிறது. கழுகுகள் போல் ரெக்கை விரித்து ஒவ்வொரு நாளும் உயரே பறக்க துணையாக இருப்பது அந்த கடவுள் மீது நாம் கொண்டிருக்கிற அந்த ஆழமான அழுத்தமான நம்பிக்கை. அந்த கடவுளால் எல்லாம் இயலும், அந்த கடவுளால் எல்லாம் முடியும், அந்த கடவுளால் ஆகாது எதுவும் இல்லை என்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் அத்தகைய மேலான வாழ்வை நமக்கு கொடுக்கிறது. ஒருபோதும் சோர்ந்து போகாத, களைப்படையாத அத்தகைய வாழ்வுக்கு அந்த கடவுள் நமக்கு இந்த நாளில் அழைப்பு விடுக்கிறார். பிரியமானவர்களே, கடவுளை நம்பி இருப்போம். நாம் கொண்டிருக்கிற கடவுள் மீதான நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் கொண்டாடுவோம். அந்த நம்பிக்கையில் நாளும் வளர ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவிடம் அருள் வேண்டுவோம். நீர் கொண்டிருந்த அதே ஆழமான அழுத்தமான உறுதியான நம்பிக்கை தாயே எங்களுக்கும் வேண்டும். அந்த கடவுளை எப்போதுமே மிக இறுக்கமாக பற்றி கொண்டு வாழ்வதற்கான அந்த வாழ்க்கை பாதையை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடும். உம்மை போலவே அந்த கடவுளை நம்பி வாழ ஆசைப்படுகிறோம். உம்மை போலவே அந்த கடவுளது அருளில் அரவணைப்பில் மனம் நிறைந்து வாழ ஆசைப்படுகிறோம். அத்தகைய வாழ்வை எங்களுக்கும் பெற்றுக் கொடுத்தாயே என்று அந்த அன்னையின் பரிந்துரையில் நம்பிக்கையோடு மன்றாடுவோம். ஆமென்.